பருவத்தில் இருக்கிற அவர்கள் இந்த எதிரிகளிடத்திலே பிச்சை கேட்டு, உயிர் பிச்சை கேட்டு எப்படியாவது மண்டியிட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே என்று துடிக்கிற அந்த பருவத்திலே இருக்கிற அவர்கள் அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அந்த நேரத்தில் என்ன கேட்டார்கள் தெரியுமா? நீங்கள் எல்லாம் என்னை கொல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறீர்கள், எனக்கு அது பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் இப்போது செல்ல போவது அல்லாஹுவிடத்திலே, அல்லாஹுவிடத்திலே செல்ல போகிறேன். ஏன் இப்படி நான் செல்ல போகிறேன் என்று சொல்கிறேன்? எனக்கு என்ன இருக்கிறது? நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கை. அல்லாஹ்வை மட்டும் நம்ப வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேறு யாரையும் வேறு எதையும் இறைவனாக படைத்தவனாக நம்ப முடியாது. உதவிகள் தேடப்படுவது அவனிடத்திலே, அபயங்கள் தேடப்படுவது அவனிடத்திலே, வேண்டுதல்கள் வைக்கப்படுவது அவனிடத்திலே. அப்படிப்பட்ட ஒரே இறைவனை பற்றிய சரியான விளக்கத்தை பெற்றிருக்கிற நான் அந்த நெறியிலிருந்து விலக முடியுமா? பின்வாங்க முடியுமா? உயிரா பெரிது. இந்த உயிர் இன்றைக்கு போனால் நாளைக்கு அல்லாஹ் இன்னொரு கோணத்திலே எனக்கு தந்து விடுவான். எனவே இந்த உலகத்தோடு வாழ்க்கை முடிவடைந்து விடப் போவதில்லை, இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்பியவர்கள் நாங்கள். எனவே நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இப்போது எனக்கு கவலை என்ன தெரியுமா? நான் அல்லாஹ்விடத்திலே போகின்ற போது முஸ்லிமாக நான் போகிறேனா? அவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவனாக நான் போகிறேனா? அவன் அருள் பெற்ற அடியார்களில் ஒருவனாக நான் அவனை அடைய போகிறேனா? அது பற்றி தான் எனக்கு இப்போது கவலை. அப்படிப்பட்ட நிலையில் நான் போகிறேன் என்று சொன்னால் அது போதும் எனக்கு என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எனக்கு சற்று கத்தி தாருங்களேன் என்று கேட்கிறார்கள். எதற்கு என்று கேட்கிறார்கள்? நான் என்னுடைய அடிமுடியை ஒழுங்காக வழித்து மழித்து தூய்மை அடைந்து கொள்வதற்காக நான் ரப்புல் ஆலமீனிடத்திலே செல்ல இருக்கிறேன் என்று சொல்லி அந்த கத்தியை வாங்குகிறார்கள். அந்த கத்தி அவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய அடிபாகத்தில் இருக்கிற முடிகளை களைவதற்காக முற்படக்கூடிய அந்த கட்டத்தில் இவர்கள் எந்த குடும்பத்தவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு குழந்தை தவறி அவர்கள் பக்கத்திலே வந்து விடுகிறது. யதார்த்தமாக அவர்கள் அப்படிப்பட்ட திசை திரும்பிய கட்டத்தில் இருக்கும் போது அந்த குழந்தை இவர்களை நோக்கி வந்து விடுகிறது. ஒரு கையிலே கத்தி, அவர்கள் அருகிலே குழந்தை. இது எப்படிப்பட்ட கட்டம் என்று எண்ணி பாருங்கள். இந்த குழந்தையை காட்டியே என் பக்கம் நெருங்கினீர்கள் என்றால் எதுவும் நடக்கும் என்று சொல்லி இருக்கலாம் அந்த கட்டத்தில். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதறுவதை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? பதறுகிறீர்களா? இந்த குழந்தையை நான் ஒன்றும் செய்துவிட மாட்டேன், இதோ இந்த குழந்தை என்று அந்த குழந்தையை சற்று நேரம் கொஞ்சி விட்டு அந்த குழந்தை அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறார்கள்.
தூக்கு மேடை தயாராகிறது. அந்த நேரத்திலே தான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபலஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா அலா ஜம்பின் கான ஃபில்லாஹி மஸ்ரஇ வதாலிக ஃபீ தாத்தில் இலாஹி வ இன் யஷா யுபாரிக் அலா உசாலி ஷில்வின் முமஸ்ஸஇ என்று சொல்கிறார்கள். நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்படுகிறேனா, நான் முஸ்லிமாக இருக்கிறேனா, அது பற்றி தான் எனக்கு கவலை. நான் கொல்லப்படுவது அல்லாஹ்வுடைய பாதையிலே தானா, நான் அவனை அடைவது நான் முஸ்லிமாக இருந்துதானா, அது பற்றி தான் எனக்கு கவலை. அப்படி இருந்தால் அதுவே எனக்கு போதும். அவன் நாடினால் கண்டம் கண்டமாக துண்டு துண்டாக வெட்டப்பட்ட ஒவ்வொரு அங்கத்திற்காகவும் அல்லாஹ் எனக்கு பரக்கத்துகளை அல்லாஹ் அள்ளி தருவான், அதுவே எனக்கு போதும். அப்படிப்பட்ட ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தியவர்களாக, அல்லாஹும்ம அஹ்ஸிஹிம் அததா வக்துல்ஹும் பிததா வலா துப்கி மின்ஹும் அஹதா. இறைவா, உன்னுடைய மார்க்கத்துக்கு எதிராக, உன்னுடைய தூதருக்கு எதிராக இதோ திரண்டு வந்திருக்கிற இந்த கூட்டத்தவர்களை நீ குறித்து வைத்துக்கொள். இவர்களை எந்த கட்டத்திலே நீ அழிக்க வேண்டுமோ அழித்து விடு, இவர்கள் எவர்களையும் விட்டு வைக்காதே என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவர்களாக தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்னாலே அந்த எதிரிகளிடத்திலே கேட்கிறார்கள், எனக்கு 2 ரக்காத்துக்கள் தொழுவதற்கு வாய்ப்பு தாருங்கள். அந்த எதிரிகள் இடம் தருகிறார்கள், 2 ரக்காத்துகள் தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு சொல்லுகிறார்கள் அந்த எதிரிகளிடத்திலே, உயிருக்கு அஞ்சித்தான் நான் தொழுது கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணாமல் இருப்பீர்களானால் நீண்ட நெடிய நேரம் நான் நின்று தொழுதிருப்பேன் என்று அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி வீர மரணம் அடைந்தார்கள் என்ற அந்த குறிப்புகளை எல்லாம் சஹீஹுல் புகாரி என்ற நூல் வழியாக நாம் அறிகிறோம். எண்ணி பாருங்கள், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இளம் பருவத்தில் இருக்கிற அவர்கள், குழந்தை குட்டிகளோடு இருக்கிற அவர்கள், மனைவியை அழகான மனைவியை பெற்றிருக்கிற அவர்கள், சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று விருப்பப்படக்கூடிய அவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, அதை பிரச்சாரம் செய்ய சென்றதற்காக எதிரிகளால் பிடிக்கப்பட்ட அந்த கட்டத்திலே தங்களுடைய உயிரை பெரிதாக நினைத்திருக்கலாமே. அவர்கள் அப்படி நினைக்கவில்லை. அவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ஒரு காலத்தில் நாம் எல்லாம் எப்படி இருந்தோம், மார்க்கம் என்றால் என்ன என்று தெரியாது, வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாது, குருட்டுத்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம், எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தோம். ஒழுக்கம் நம்மிடத்துல இருந்ததா? நேர்மை நம்மிடத்துல இருந்ததா? சுத்தம் நமக்கு இருந்ததா? இரக்கம் நமக்கு இருந்ததா? குழந்தைகளை, பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்தோம், மது அருந்தி கொண்டிருந்தோம், சீட்டாடி கொண்டிருந்தோம், சூதாடி கொண்டிருந்தோம், வட்டி வாங்கி கொண்டிருந்தோம், கொடுமைகள் இழைத்துக் கொண்டிருந்தோம். இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை பல காலகட்டங்களில் நாம செய்து கொண்டே இருந்தோம். அது நாம கூட்டா செய்து கொண்டிருப்போம். அப்படி இருந்த அந்த கட்டத்திலே எந்த கல்லை எடுத்தாலும் அந்த கல்லை தெய்வமாக ஏற்றுக்கொள்வோம். அப்படி நடந்து கொண்டிருந்த நிலை, மனிதர்களில் சிலர் புனிதர்களாக நம்பி அவர்களிடத்திலே நாம் அடைக்கலம் புகுந்தோம், அவர்களுடைய காலடியில வீழ்ந்தோம், அவர்களிடத்திலே சாழ்ந்த சஜிதாவிலே விழுந்து அவர்களை நாம பெரிய நிலையில வைத்து மதித்திருந்தோம். இப்படிப்பட்ட அந்த நிலையிலே மூட பழக்க வழக்கங்கள் நிறைந்திருந்தது. எந்த வகையிலும் நம்மிடத்துல நன்மை இல்ல, தூய்மை இல்ல, சுத்தம் இல்ல, கண்ணியம் இல்ல, இரக்கம் இல்ல, ஒழுங்கான அறிவு இல்ல. இப்படிப்பட்ட நிலையிலே இருந்தோமே, அந்த கட்டத்திலே இந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் தானே அந்த ஓரிரை கொள்கை நம்மிடத்திலே கொண்டு வந்தார்கள். அழகான முறையிலே வழிகாட்டினார்கள். உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று வேறுபாடு காட்டாமல் அவர்கள் அழகான முறையில் எல்லோரிடத்திலும் சமநிலையில் நடந்து சத்திய பிரச்சாரத்தை செய்தார்கள். அன்பை, பாசத்தை, பரிவை நமக்கு ஊட்டக்கூடிய முறையிலே இதோபதேசங்கள் செய்தார்கள். இரக்க உணர்வு நம்மிடத்தில் வரக்கூடிய அளவுக்கு பக்குவமான கண்ணியமான உபதேசங்களை நமக்கு செய்தார்கள். மனிதர்களாக நாம் வாழக்கூடிய அளவுக்கு, அல்லாஹுடைய உண்மையான அடியார்களாக செயல்படக்கூடிய அவர்கள் அளவுக்கு நம்மை இவர்கள் தானே ஆளாக்கினார்கள். அப்படிப்பட்ட இந்த நிலைக்கு அழகான வாழ்க்கையை தந்த அந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் அப்படிங்கிற நிலை வந்ததுனால தான் தான் கொல்லப்படுறத பத்தி கவலைப்படல. கொல்லப்படக்கூடிய அந்த கட்டத்திலையும் உயிர் பறி போகிறதுங்கிற அந்த நிலைமை வரக்கூடிய அந்த கட்டத்திலையும் அவர்களுக்கு எது பெரிதாக தெரிந்திருக்கிறது? அல்லாஹுடைய சன்னிதானத்திலே நின்று இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவது அவர்களுக்கு பெரிதாக தெரிந்திருக்கிறது. நாம் முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கு பெரிதாக தெரிந்தது. தாங்கள் ரத்தம் சிந்துவதோ, அங்கங்கள் வெட்டப்படுவதோ, குடும்பத்திலிருந்து பிரிக்கப்படுவதோ அவர்களுக்கு பெரிதாகவே தெரியவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் அந்த சஹாபாக்களுடைய நிலை. நம்முடைய நிலைக்கும் சஹாபாக்களுடைய நிலைக்கும் இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபாக்களை எப்போதும் மதிக்க வேண்டிய நாம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவாக சிந்திக்க வேண்டிய நாம், அந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் செய்து இந்த சத்திய மார்க்கத்தை உலகமெங்கும் பரப்புவதற்கு பணியாற்றினார்கள், சேவை செய்தார்கள் என்று சிந்திக்க வேண்டிய நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கிறது? ஒவ்வொன்றிலையும் நீங்கள் பாருங்கள். அந்த சஹாபாக்களை சாதாரணமா நினைத்து விட முடியாது. நாம் எவ்வளவுதான் தியாகம் செய்தா சொல்லலாம், எவ்வளவுதான் பிரச்சாரம் செய்தா சொல்லலாம், எவ்வளவுதான் மார்க்கத்துக்காக அள்ளி கொடுத்ததாக சொல்லலாம், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டதாக சொல்லலாம். ஆனாலும் அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்கள் செய்த செலவினோ, அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் இந்த மார்க்கத்துக்காக தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்தார்களே, அதுல இருந்த அவர்களுக்கு இருந்த உயர்ந்த நிலை நம்மிடத்துல இல்லவே இல்லை. ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது, அவர்களை நெருங்கவே முடியாது என்ற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை மிக உயர்ந்த நிலையிலே அமைந்திருக்கிறது. சஹாபாக்களுடைய நிலை. சஹாபாக்களை பற்றி எப்படி நாம நினைத்திருக்கிறோம், நாம எப்படி எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனா அவருடைய வாழ்க்கை நிலை எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ஒரு இடத்துல, மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி.
فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا. மூமின்கள் அப்படி இருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே வாக்களித்தார்கள், அந்த வாக்கிலே உண்மையாக நடந்து கொண்டார்கள். எப்படி நடந்து கொண்டார்கள் தெரியுமா? அந்த வாழ்க்கையை நிறைவேற்றுவதில் பிடியாக இருந்து உறுதியாக இருந்து நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களாக உயர்ந்து சென்றார்கள். இன்னொரு சாராரோ அந்த உன்னதமான வாய்ப்பு எப்போது கிடைக்கும் எப்போது கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹபஹு வமின்ஹும் மன் யன்தஸிர் வமா பத்தலூஹு தப்தீலா. ஒரு இடத்துல சொல்கிறான், லில் ஃபுகராயில் முஹாஜிரீன அல்லதீன உக்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரில்வானா வ யன்சுரூன அல்லாஹ வ ரசூலா.